om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது என்னுடைய வேலும் மயிலும் உன் கண்ணுக்கு தெரியுதுனாலே உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். ஆம் என் செல்வமே, எப்போது இந்த murugan துணையோட வேலும் மயிலும் உன் கண்களில் பட்டதோ இனி நீ எதை தொட்டாலும் கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைச்சிடும். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக நீ மாறிடுவாய். இப்போதே நான் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். இப்போது நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைச்சி பேரின்பமும் பெருமகிழ்ச்சியும் கொள்ளும்படி உனக்கான நல்ல விஷயங்களை நானே நடத்தி கொடுத்துருவேன் என் செல்வமே. எந்த விஷயம் எப்படி நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அது அனைத்தையும் உனக்காக நான் சிறப்பாக செஞ்சு தருவேன். நீ எதிர்பார்த்த விஷயங்களிலெல்லாம் உனக்கு உதவி செஞ்சு உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக முடிச்சு தரப்போறேன். உனக்கு கவலையையும் கஷ்டத்தையும் கொடுத்த விஷயங்களை எல்லாம் இனிமே நான் ஒரு கை பார்த்துக்கிறேன் என் செல்வமே. அடுத்து என்ன செய்ய போகிறோம், வாழ்க்கை எப்படி வாழப்போகிறோம், சமாளிக்க போகிறோன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உனக்கு சரியான தீர்வை நான் கொடுப்பேன்னு சொல்கிறதுக்காக தான் உன்னை பாதுகாக்கும் அம்சமாக இந்த வேலையும் மயிலையும் உன் கண்களில் காட்டுறேன். இந்த வேல் உனக்கான வேலைகளையெல்லாம் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய என்னுடைய திருச்செந்தூர் வேல். அதே போல இந்த மயில் நீ எங்கே போகணும், எப்படிப்பட்ட உயரத்தை வாழ்க்கையில் எட்டி பிடிக்கணும்னு நினைக்கிறியோ அந்த உயரத்துக்கு உன்னை அழைத்து செல்லக்கூடிய வாகனமாக இருக்க போகுது. நீ நினைச்ச காரியங்களிலெல்லாம் வெற்றி கிடைச்சு நீ வாழ்க்கையில உச்சத்தை தொடுவாய் என்பதை உனக்கு சூசகமாக உணர்த்துவதற்காகவே இந்த வேலையும் மயிலையும் உன் கண்களில் காட்டினேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கை பயணம் என்பது உனக்கு வெற்றிகரமானதாகவும் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க போகுது. நீ எதை பார்த்தும் பயப்பட வேணாம். உன்னை பத்திரமாக பாதுகாப்பாக வெற்றியின் உச்சத்திற்கு நான் கொண்டுட்டு போறேன். மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உண்மையாக நேர்மையாக வாழக்கூடிய என் செல்ல பிள்ளையான உன்னை நான் எப்போதும் கண்காணிச்சுக்கிட்டும் பார்த்துக்கிட்டும் தான் இருக்கேன். நீயாகவே ஒரு சில விஷயங்கள் செஞ்சதை நினச்சி யோசிச்சு உன்னை குற்றவாளி என கருதி கொள்ளாதே. உன் மனசுல சில விஷயங்கள் உனக்கு தோணும் போது அதை அவசரப்பட்டு செஞ்சுட்ட, அது இப்போது தப்பென்று புரிந்து கொண்டாய்தானே. இனிமே உன் மனசுக்கு தவறுன்னு தோணுன விஷயங்களை யாருக்கும் எப்போதும் செய்யாதே. உன்னுடைய துன்பங்களையும் சந்தேகங்களையும் கவலைகளையும் போக்கி என் கருணையால் உன்னை ஆசீர்வதிச்சு நீ அழகாய் வாழும்படி செய்ய போறேன். நீ செய்கிற எல்லா காரியங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த அப்பன் murugan உனக்கு நல்ல வழியை காட்டி நன்மைகளும் நடக்கும்படி செய்வேன். நீ போகும் பாதையில இனி எந்த தங்குதடையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
இத்தனை நாளாக நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்த உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளையும் உனக்கு நிறைவேற்றி தர்றதுக்கான நேரம் வந்துருச்சு. இனிமே என் வேலும் மயிலும் துணை கொண்டு உன் வாழ்க்கையில நீ மகிழ்ச்சியும் சந்தோஷமுமாய் வாழப்போகிறாய். உன் எண்ணங்களையும் உன்னுடைய சிந்தனைகளை மட்டும் எப்போதும் நேர்மறையாக நல்ல விதமாக வச்சுக்கிட்டினா போதும். எல்லாவற்றையும் நானே உனக்கு துணையாக இருந்து வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிடுவேன். உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா துன்பங்களிலிருந்தும் உன்னை பாதுகாத்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடையதாக மாற்ற வந்திருக்கேன். இனி ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நான் உன் கூடவே இருந்து உனக்கு ஒரு புது ஒளியை தருவேன் என் தங்கமே. இன்று முதல் உன் வாழ்க்கையில ஒரு புது விஷயம் நடக்க போகுது. நீ எந்த விஷயம் சரியாகணும்னு யோசிச்சியோ அதை நல்லபடியாக சரி செஞ்சு அதில் மாற்றங்களையும் திருப்பங்களையும் திருப்பு முனைகளையும் உண்டாக்கி நீ எதிர்பார்த்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்க போறேன். நீ முன்னேறதுக்கும் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் உனக்கு என்ன தேவையோ அது அனைத்தையும் நான் கொடுப்பேன். உனக்கு தேவையான பண வரவை உண்டாக்கி கடனும் கஷ்டமும் இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்க போறேன். இனி உனக்கான காரியங்கள் சுலபமாக உனக்கு சாதகமாக நடந்து முடியும். நம்பிக்கையோட நீ இருந்தீனா என் அருளால் அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நானே நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில நீ எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டியோ அப்படி நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தரணுங்கிறது தான் என்னுடைய விருப்பமாகவும் இருக்கிறது. நீ ஆசைப்பட்ட விஷயத்தை அடைவதற்கு முன்பாக, உன் குறிக்கோளையும் இலக்கையும் அடைவதற்கு முன்பாக உன்னை திருப்பும் விச விதமாக, திசை திருப்பும் விதமாக, உன் கவனத்தை மாற்றும் விதமாக வரும் மாயையான பொய்யான விஷயங்களில் மனசை விட்டுறாத. எப்போதும் உன்னுடைய இலக்கை அடைவதையே குறிக்கோளாக வச்சுக்கோ. உன்னுடைய குறிக்கோளில் நீ ஜெயிப்பதற்கும் உன்னுடைய வாழ்க்கையில நீ முன்னேறதுக்கும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். எத்தனை முறை நீ வழி தவறி போனாலும் நான் கண்டிப்பாக உன்னை சரியான பாதைக்கு அழைச்சிட்டு வந்துடுவேன். இப்போது உன் வாழ்வில் எல்லாமே சிறப்பாக சரியாக நடக்க போகுது. ஒரு சில விஷயங்கள் இதுவரைக்கும் நடக்காம தள்ளி போய்கிட்டும் தாமதமாய்கிட்டும் இருந்ததல்லவா? அது அனைத்தையுமே இப்போது சரி செய்ய போகிறேன். நீ கண்களை மூடி முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொன்னீனா போதும். எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நான் உடனே ஓடி வந்து உன்னை காப்பாற்றுவேன். இப்போது உனக்கு தள்ளி போன காரியங்களையும் தாமதமான விஷயங்களையும் சரி செஞ்சு எல்லாவற்றையும் உனக்கு நன்மையாக நான் நடத்தி தரப்போறேன். நிச்சயமாக உன் தேவைகள் அனைத்தையும் சரியான நேரத்தில் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். நம்பிக்கையோடு நீ இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்குமேன் செல்வமே.
எப்போதுமே நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும்னு அடிக்கடி உன் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இரு. இந்த நல்ல வார்த்தைகளை உன் உள்ளத்தில் நீ விதையாக போட்டு வைக்கும்போது உன் வாழ்க்கையில கெட்டதே நடந்தாலும் கூட அதை இந்த நம்பிக்கை சரி செஞ்சு சரியானதாக சிறப்பானதாக நடத்தி கொடுத்துடும். அது மட்டும் இல்லாம உன் வாழ்க்கையை சரி செய்யவும் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கவும் உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்பட வேணாம். உனக்காக நிறைவான அழகான வாழ்க்கையை நிச்சயமாக நான் அமைச்சு கொடுப்பேன். இனிமே உனக்கு எல்லாமே எதிர்பாராத மாற்றங்களாக வந்து சேரப்போகுது. உனக்கான நல்லது அனைத்தையும் நானே உனக்கு நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. என் அருளால உன் வாழ்க்கை பாதையில நீ ஜெயிக்கப் போகிறாய். நீ எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு இருக்கும்போது உன் தேவைகள் அனைத்தையும் நானே உனக்கு சரி செஞ்சு நிறைவேற்றி கொடுத்துருவேன். நான் கொடுப்பதை நீ பெறக்கூடிய அளவுக்கு உன்னை தயார்படுத்திக்கொள். வாழ்க்கையில நடப்பது நல்லதா கெட்டதான்னு உடனே உனக்கு எடுத்தவுடனே புரியாது. ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு எதிர்கொண்டு வாழும் மனப்பக்குவத்தோடு நீ இருந்தீனா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நடப்பது எல்லாமே நல்லதுக்குதான்ற உண்மை உனக்கு புரிய வரும் என் செல்வமே. எப்போதும் நீ தனியாக இருப்பதாக மட்டும் நினைக்காதே. உன் கூட சேர்ந்து உன் அப்பன் murugan நானும் இருக்கிறேன். உன் மனதில் இருக்கும் எல்லா விஷயங்களையும் நிறைவேற்றி உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையை நான் நிச்சயமாக அமைச்சு கொடுப்பேன். இருக்கிறத மட்டும் நல்லா பத்திரமா பாதுகாத்துக்கொள். அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, உன் கூட இருக்கிறவங்கள நீ நல்லா பார்த்துக்கிட்டினா உனக்கு தேவையானதை நானே உன் கைகளில் கொடுப்பேன். இல்லாததையும் உனக்கு கிடைக்காதையும் நினச்சி வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்காதே. எது உனக்கு கிடைச்சா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு எனக்கு தானே தெரியும். அது அனைத்தையும் நிச்சயமாக உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். உன் நினைவுகளையும் உன் மனதையும் தாங்கி நிற்பவன் உன் அப்பன் திருச்செந்தூரான் நான் தான். உனக்கு துரோகம் செய்ய நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நான் ஒரு வழியையும் ஒரு பதிலையும் கொடுப்பேன். நீ எப்போதும் யாரிடமும் பழிக்கு பழி வாங்கணும்னு நினைக்கிறதோ சண்டை போடுறதோ வாதிடுவதோ வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக விட்டு கொடுத்து போ. உன்னிடம் பொய்யா நடிச்சு பொய் வேஷம் போட்டு நல்லவங்க போல பேசினவங்க எல்லாரும் யாரு என்னன்றதை உனக்கு நான் புரிய வைக்கிறேன். உண்மையோடு வாழக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னை நான் ஒருபோதும் தோத்து போக விட மாட்டேன். நீ கண்ணீர் சிந்தி கவலைப்பட்ட எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த நானே இப்போது உன் கண்ணீருக்கு பதிலாக உனக்கான மகிழ்ச்சியை தரப்போறேன். உனக்கு துரோகம் செய்த மனிதர்கள் எல்லாருமே தான் தலையில தானே மண்ணை வாரி போட்டு கொண்டவர்கள்தான். ஏன்னா உனக்கு துரோகம் செஞ்சவங்களுக்கெல்லாம் இப்போது அதற்கான தண்டனையை கொடுக்க போறேன். நீ உன் நேர்மையால் ஜெயிக்கப் போகிறாய், உயரப் போகிறாய்.